வணக்கம். இன்னைக்கு கதம்ப சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கதம்ப சாம்பார்னாவே நிறைய காய்கறிகள் போடலாம். அதாவது விதவிதமான காய்கறிகள் ரெண்டோ அல்லது மூணு நாலு அஞ்சுன்னு எவ்வளோ காய்கறி வேணாலும் வேறு வேறு காய்கறிகளை போட்டு வைக்கிறது தான் கதம்ப சாம்பார். அது கூடவே நம்ம தக்காளி, வெங்காயம், புளி ஊற வச்சு கரைச்சது, அப்புறம் பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, அப்புறம் மல்லித்தழை கடைசியில் போடுறதுக்கு, இதெல்லாம் போட்டு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு கப்பு பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு மூணு சவுண்டு விட்டு ஸ்லோ பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா பருப்பு வெந்துருச்சு. இப்போ கேரட்டு பெரிய பெரிய கேரட்டாக ரெண்டு, சவு சவு ரெண்டு, முருங்கைக்காய் மூணு காய் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக கேரட்டு சவு சவெல்லாம் தோல் சீவி கட் பண்ணிட்டேன். வெங்காயம் ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, பச்சை மிளகா நாலஞ்சு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸை ஊற வச்சு கரைச்சி வடித்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டில் போடுறதுக்கு மல்லித்தழை. அவ்வளோதான் நமக்கு தேவையானது எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. பருப்பை வந்து நல்லா மைய வேக வச்சாச்சு. இதில் வந்து பருப்பில் நான் வந்து பெருங்காயத்தூளும் போட்டு வேக வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், விளக்கெண்ணெய் அரை டீஸ்பூன் ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லா காய்கறியும் அந்த மூணு காய்கறியும் போட்டுறோம். வெங்காயம் தக்காளியும் போட்டுறோம். எல்லாமே கட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சிடலாம். பருப்பு முதலையே வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் வேக போட்டு நல்லா கலக்கிட்டு தே கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இந்த மூணு காய் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு அது மூணு போட்டு வைப்பேன். இது அதை அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ அந்த புளி தண்ணியும் இப்போவே ஊற்றிடலாம். நம்ம கரைச்சி வடித்து வச்சுருக்கிறேன். அடியில் கொஞ்சம் அந்த பி பிசுறு மாதிரி இருக்கிறத நம்ம ஊற்றாம விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ சாம்பார் தூளும் உப்பும் போடணும். இது எவ்வளோ நிறையா, இது ஆறு ஏழு பேருக்கு ஆகும். பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் சாம்பார் தூள். அதுக்கப்புறம் உப்பு முதல்ல ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள். இப்போ திரும்ப உப்பு எடுத்து போட்டுடலாம். நம்ம உப்பு வந்து இது டீஸ்பூன், அந்த சாம்பார் தூள் போட்டது பெரிய ஸ்பூனு, டேபிள் ஸ்பூன். அது டீஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு காய்கறி எல்லாம் பொறுத்து இருக்குது. திருப்பி நமக்கு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சரியாக இருந்தால் விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து சாம்பார் தூள் உப்பெல்லாம் நல்லா கலக்கி விட்டுடலாம். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல பருப்பு வெந்தது தண்ணி இல்லாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் நான். பாருங்கள், ஒரு ஒன்றரை டம்ளர் இருக்கும் இந்த சொம்பில், அரை சொம்பு ஊற்றிட்டேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்கும். இப்போ குக்கரை மூடி நம்ம வெயிட் போட வேண்டியதுதான். வெயிட் போட்டுட்டு சவுண்டு ரெண்டு சவுண்டு வந்த உடனே ஸ்லோவில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வச்சுருந்தா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு சவுண்டு வந்து ஸ்லோவில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆவி அடங்குறதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் திறக்கிறேன். காய் எல்லாமும் நல்லா கரெக்டாக வெந்திருக்குது. உப்பு, காரம், புளி எல்லாமே நம்ம முதல்லயே போட்டு எல்லாம் ஒன்றா போட்டோம் பார்த்திங்களா. பருப்பு வெந் வெ வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். இனி தாளிப்பு மட்டும்தான். இப்போ எல்லாம் தா தாளிச்சிட்டேன். வந்து அந்த பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்ததை நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் உளுத்தம் பருப்பு போட்டு பச்சை மிளகாயை போட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையும் போட்டு தாளித்து உள்ளே கொட்ட வேண்டியதுதான். நல்லா ஒரு கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மல்லித்தழையை போடணும். லாஸ்ட்டில் மல்லித்தழையை போடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் மல்லித்தழையை போடுறோம். சூப்பரான சாம்பார், அப்படியே சும்மா மணக்க மணக்க சூப்பராக இருக்குது சாம்பார். இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பேருக்கு ஆகிற மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். நல்லா அந்த அஞ்சு லிட்டர் குக்கர் இது. ரெண்டு டம்ளர் பருப்பு போட்டால் கரெக்டாக இந்த மாதிரி வர க வழி வழி வந்துடுது. ரொம்ப டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே எனக்கு சரியாக இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வந்து நெய் நம்ம சாப்பிட்றப்ப சாதத்து மேலே கொஞ்சம் போட்டுக்குவோம். இது சாம்பார் நம் குக்கர் நிறையா இருக்குது இல்லையா, அந்த சாம்பாருக்கு அந்த கரண்டியில் டேபிள் ஸ்பூன் அளவு கரண்டி, அது முக்கால் கரண்டி ஊற்றிருக்கிறேன். அது ஏன்னா அந்த பருப்போட வாசமெல்லாம் மணமாக இருக்கும். நெய் லாஸ்ட்டில் கொஞ்சம் ஊற்றினோம்னா மணமாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்பமும் சுடு சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி தான் சாம்பார் போட்டு சாப்பிட்லாம், சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சத்தும் இருக்குது. எல்லா காயும் நிறையா காய் சேருது. இன்னும் இது கூட எந்த காய் வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.